Hello friends, welcome to my channel. நம்ம நமஸ்தே ஃப்ரெண்ட்ஸ். நேற்று நில சில கட்டளை வாக்கியங்கள்லாம் பார்த்தோம். அதோட கண்டினியூஸ் தான் இன்னைக்கு. இன்னும் மேலும் சில கத்த கட்டளை வாக்கியங்கள்லாம் பார்க்க போகிறோம். இப்போ என்ன பாருங்க, நேற்று பார்த்த மாதிரி இதே தூ வச்சு தும் ஆப் அதோட வார்த்தைகள் சேரும்போது எப்படி ஃபர்ஸ்ட் இந்த இப்போ பார்த்தீங்கன்னா தூ தும் ஆப் இதோட சில வார்த்தைகள் சேரும்போது நமக்கு எப்படி ஒரு சிம்பிள் சென்டென்ஸாகவும் மீனிங்ஃபுல்லாக கிடைக்குதுன்னு பாருங்க. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் வார்த்தை சாப்பிடு, கா காவோ காயே. இது சிம்பிள் சென்டென்ஸ் ஆகும்போது தூ கா தும் காவோ ஆ காயே. பாடு கா காவோ காயே. தூங்கு சோ சோவோ சோயே. நட சல் சலோ சல்யே. செய் செய்னா டூ கர் கரோ கீஜியே. எடு லே லோ லீஜியே. அதாவது இடத்துக்கு தகுந்த மாதிரி மரியாதைக்குரிய. இப்போ தூங்கும் போது நம்ம வந்து ஒருமையில் நமக்கு ஈக்குவலானவங்க கிட்ட பேசுறது, தூங்கும் போது கொஞ்சம் பெரியவங்க மரியாதை இருக்கு. ஆப்புங்கும் போது தாங்கள் நம்ம விட பெரியவங்களுக்கு சொல்லும்போது இந்த வார்த்தையோட தூ கா நீ பாடுன்னு வரும். தும் காவோ நீங்கள் பாடுங்கள். ஆ காயேனா தாங்கள். ஹம் we are they ஆர்லாம் வரும் இல்லைங்களா, அதுக்கு வரும்போது நம்ம காயே. இப்போ ஒவ்வொரு வார்த்தையோட கட்டளை வாக்கியம் வரும்போது ஒரு சின்ன சோனா தூங்குன்னு அர்த்தம். இந்த தூ சேரும்போது தூ சோ நீ தூங்கு, தும் சோவோ ஆப் சோயே. நட நடந்து சென்றது சல் தூ சல் தும் சலோ தும் ஆப் சல்யே. இப்படி இந்த மாதிரி கட்டளை வாக்கியங்கள்லாம் இருக்குது. இந்த சின்ன சின்ன வார்த்தைகள் ப நல்லா நீங்கள் படித்து ப்ராக்டிஸ் பண்ணி ஒரு சென்டென்ஸாக மேக் பண்ணும்போது ஈஸியாக வந்து உங்களுக்கு ஸ்பீச்சுக்கு வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை நீங்கள் வந்து திருப்பி இது எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். கா கா சோ சல் கர் லே இந்த வார்த்தைகளோட இந்த தூங்குற வார்த்தையும் இதோட துங்கிற வார்த்தையும் இதோட ஆப்புங்கிற வார்த்தையும் சேர்த்து ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா நல்ல மீனிங் உள்ள வார்த்தைகளும் கிடைக்கும். நிறையா வார்த்தைகளை தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு என்ன டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. Okay friends, take care, bye bye, see you.